ஏம்மா அவ்வளோ பேர் சொன்னதுக்கப்புறம் தான் உனக்கு புத்தி வந்திருக்குது.
ம் ஆமாம் சாமி, நான் இப்போ பயந்துட்டு எனக்கு மாட்டு நான் மாட்டை பற்றி அனுபவம் இல்லாதனால நாலு பல்லு சினையாகாதுங்க, நாலு பல்லு சினையாகாதுங்கன்னு.
ம். இங்கே ஒன்றுமே தெரியல. இது என்ன இவ்வளோ கிளார் அடிக்குது?
இங்கே
இங்கே வா. ஆனால் எல்லா ச சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கூட ஆமாம் அப்படித்தான் நீங்கள் விற்றுருங்கன்னு சொல்லவே இல்லை பார்த்தியா?
அதுதான் நான் அந்த அவன் சொல்கிறதுன்னு ஒரே இதை சொல்கிறேன். நீங்கள் எத்தனை நாளைக்கு வச்சுருந்தாலும் ஊசி போட்டு பாருங்க, நாலு பல்லு சினையாகாதுங்காட்டி நான் பயந்துட்டேன்.
ம்.
அப்புறம் மறுபடி எல்லாருமே சொன்னாங்களா, அப்புறம் சப்ஸ்கிரைபர் எல்லாரும் சொன்னாங்க.
சப்ஸ்கிரைபரும் எல்லாருமே சொல்லியிருந்தீங்க.
அப்புறம் இந்த அக்கா வ- வட வர க தோட்டத்தில் இருக்கிற அக்கா கரெக்டாக வந்தாங்களா.
ம்.
அப்புறம் அக்கா இந்த மாதிரி நான் கொடுத்துட்டுங்காட்டி அப்படியெல்லாம் கிடையாதுப்பான்னு, நாலு பல்லையும் சினையாவும் ஆறு பல்லையும் சினையாவும் அதனால் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
எங்களுதும் கூட ஈத்து மாடுதான், ஒரே ஊசியில் செ சினையாகும்.
ம்.
அது வந்து வெயில் காரணமாக என்னன்னு தெரியல, மூணு தடவை போட வேண்டியதாக போச்சு இந்த தடவை.
ம்.
அதுவும் இல்லை சட்டக்கண்ணெல்லாம் ரொம்ப ரேட்டு, நல்லா பெருசாக உயரமாக இருக்கிற மாடெல்லாம் சும்மாவே விருதெல்லாம் ஒன்று நாற்பதாயிரத்துக்கு இப்போ வியாபாரி வாங்கிட்டு வந்தாங்களாமா, சினையோட ஒன்று எண்பதாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்தாங்களாமா.
ம். ம். ம்.
எங்கள் பையன் சொன்னா அப்படி சட்டக்கன்று ம மட்டும் இப்போ நல்ல கிராக்கியாமா அப்படின்ச்சு.
ம். ம்.
ஐயோ நான் இர இருபத்தஞ்சாயிரத்துக்கு விலை பேசிங்கக்கா, சரி பிடிச்சிக்கிறேன், காலையில் வந்து பிடிச்சிக்கிறேன்ட்டாங்களே.
ம்.
இத்தா சோட்டு கன்று பார்த்தா கன்று போட்ட மாடு சோடு அவ்வளோ பெருசாக இருக்குது.
ஆனால் வந்து போன டைம் வந்து அவங்களுக்கு தான் கொடுத்துருந்தோம். அந்த போன டைம் லட்சுமி கொடுத்துருந்தோம். அதனால அந்த பையன் பழக்கமானதுங்கிறனால சரி பரவாயில்ல வளர்த்துங்க, வளர்த்தி பெருசு வண்டியே கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. அப்படி
மறுபடியும் நான் கூப்பிட்டு சொன்னேன், இப்படி சொல்கிறாங்கப்பா அப்படின்னு. பரவாயில்லைங்க, அதனால் என்னங்க பரவாயில்லைங்க, நீங்களே ஒன்று ஒன்று கப்பு போய் க்ளீ க்ளீன் பண்ணி மறுபடியும் ஒரு ஒரு த பருவத்தை விட்டு இன்னொரு பருவம் போடுங்க, கண்டிப்பாக சினையாயிரும், நீங்கள் விற்றுக்கலாம், எனக்கும் இப்போ வாங்கிட்டு போனாலும் கம்மியாக தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் வருத்தப்படாதீங்கன்ட்டேன். நான் வருத்தப்ப
இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஏன்னா நேற்று ஃபுல்லாக என்னடா இது வாங்கினா ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் விற்கிறோம் இப்படி.
லட்சுமி மட்டும் கொடுத்துருந்தனுங்க நண்பர்களே, நான் தூங்கவே மாட்டேங்க. எனக்கு என எரியாத எனக்கு அது ஒரு மாதிரி அப்படி ஒரு வே வேதனையாயிருங்க. உண்மையாலுமே व्यசனம் பிடிச்சிக்குங்க, என்னால் தாங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ தான் லட்சுமி கண்ணில் வாட்டு அது இப்போ நேற்று ஒன்று தான் வாய் மூடாமல் அப்படி கத்துச்சுங்க. இன்னைக்கு வந்து அமைதியாக இருக்கிற இடமே தெரியாத மேய்ஞ்சிட்டு இருக்குது பொட்டாட்டம்.
ம். பரவாயில்ல, இப்போ தான் திருப்தியாக இருக்குது. அது இன்னொரு ஆறு மாதம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் இருந்துட்டு போகுது, நல்ல முறையாக விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம்.
ம் அது அந்த மாடு வாங்கி கொடுத்தவரே சொன்னார், இது வந்து ரொம்ப பெரிய மாடாங்கக்கா, இது மாதிரி மாடெல்லாம் நாங்கள் எண்பத்தாறாயிரத்துக்கு விற்றோங்க, எங்கள் வீட்டில் ஒன்று இருந்து ஒரு லட்சம் சொன்னால் எண்பத்தாறாயிரத்துக்கு விலை முடிச்சு விற்றோம், நீங்களும் உஷாராக இருங்க அப்படின்னு கூட சொன்ன அப்படிங்க அந்த மாட்டுக்கன்று வாங்கி கொடுத்தவர்.
ம்.
நாங்கள் எதையுமே யோசிக்காத அவன் சொன்னதுக்கு
இப்போ வந்து நாங்கள் விற்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ், மா லட்சுமி விற்கல.
கொடுத்த அமௌண்ட்டு திருப்பி கொடுத்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க, திருப்பி கொடுத்துட்டு ஆனால் நாளைக்கு வளர்த்தி அவங்களுக்கே கொடுத்துருவோம்.
ஆறாயிரம் கொடுத்துருந்தாங்க. என்ன நான் திருப்பி யாருக்குமே சொன்ன சொல் மாறினதில்ல, என்ன பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் பரவாயில்லைங்க, நீங்கள் அதை பற்றி எதுவும் நினைக்க வேண்டாங்க, பரவாயில்ல பரவாயில்லைங்கன்ட்டு பொட்டாட்டு கம்முன்னு அந்த பையன் வாங்கிட்டு போயிட்டு அப்படிங்க. வியாபாரி சின்ன பையன் தானுங்க.
ம் நம்ம கிட்ட தான் இருக்குது லட்சுமி.
ப நீ வருத்த வருத்த ப பட்டுறாத, இப்படி திருப்பி கொடுக்குறாங்களேன்னு சங்கடமாக நினச்சிக்காதேன்னு. இல்லை இல்லைங்க அப்படியெல்லாம் நான் நினைக்கலைங்க, நீங்கள் வச்சிருங்க அப்படின்ட்டு எதுவுமே சொல்லிங்க. சிரிச்சிட்டு கம்முன்னு வாங்கிட்டு போயிட்டு அப்படிங்க. ஏன்னா வாங்கினமாட திருப்பி கொடுத்ததே இல்லை. அதை ஒரு இது பண்ணிட்டோம். சரி என்ன பண்ணுறது தெரியாமல் பண்ணிட்டோம்.
ம் ம் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு ஆராதனா ஒரே அழுகை.
இன்னைக்கு என்னமோ முதல் முதல் அட்மிஷன் போட்ட மாதிரி அவ்வளவு அழுக.
ம் ம் ஒரு வாரமாக லீவ் போட்டுட்டு திங்கக்கிழமை தான் ஸ்கூலுக்கு அனுப்பணும். அனுப்பினோடனே இன்றைக்கி மறுபடியும் நேற்று லீவ் விட்டாங்களா, அதனால இன்றைக்கி சரியான அழுகை. கிளம்புறக்குள்ளே எனக்கு தலைவலி பிடிச்சிருச்சுங்க. சும்மா நொய் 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 நொயின்னு அழுதுகிட்டே இருக்குது. ஸ்கூலுக்கே அந்த புதுசாக அட்மிஷன் போட்டானே கழுத மாதிரி எப்பா நானே பயந்துட்டேன், ஸ்கூலுக்கே போகாதாட்டுக்குது.
போகல ஸ்கூல் போகல அப்படின்ட்டு அழுகுது.
ஸ்கூலு வேண்டாமாமா, ஃப்ரெண்டு வேண்டாமாமா, எதுவுமே வேண்டாமாமா. அந்த யூனிஃபார்ம் எடுக்கும்போது ஒரு அழுகை, ஐடி கார்டு எடுக்கும்போது ஒரு அழுகை. ஐயையோ சாவி என்னாலையும் முடியல. எப்பா போதும் போதும் ஆயிடுச்சு. இப்போ தான் ஸ்கூலுக்கு கிளம்பி போனாங்க ரெண்டு பேரும். இன்றைக்கி சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வாங்கிட்டு வந்த புடலங்காய் ரசம் அதுதான் செஞ்சேன். ஸ்நாக்ஸ் வந்து தட்டு வடை கொண்டு போனாங்க. ஃப்ரூட்ஸ் வந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு வாங்காமல் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்து வேஸ்ட் பண்ணிகிட்டே வராங்க. அதனால் ஒரு வாரம் கேப் விட்டு அப்புறம் கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்களோ என்னமோ. தொடர்ந்து கொடுத்து கொடுக்கறனால வேண்டாங்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதனால் ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கலை, அடுத்த வாரம் தான் வாங்கணும். அதனால் தட்டு வடை தான் கொண்டு போயிருக்கிறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நிறையா வேலைகள் இருக்குது. கோபி போகலான்ட்டு இருக்கேன். பேங்க்குக்கு போகணும். போவனா என்னங்கிறது அது ஒரு டவுட்டாகவே இருக்குது. எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். இங்கே பாருங்க கம்பு, கம்பம்பூட்டை. சின்ன வயசாக இருக்கும்போது இதை வந்து பச்சையாக அப்படி பிச்சு பிச்சு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும், பால் மாதிரி. இது யார் கொண்டு வந்து வச்சாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க எப்படி வச்சுருக்குறாங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஒரு செடி காட்டியே ஆகணும். ஓ my God, அச்சோ ஃப்ரெண்ட்ஸ் கரிசலாங்க நீங்கள் பாருங்க கொண்டு வந்து வச்சு நல்லா தலை தலைன்னு தளைஞ்சிருந்துச்சி. இலை அவ்வளோ துளிரிட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்க கோழி பாருங்க. இது இப்படி வச்சோம்னா சரிப்பட்டு வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, சே கரிசலாங்கண்ணியுமே கெடுத்து வச்சிருச்சு. பாருங்க தக்காளி செடி, தக்காளி பார்த்தீங்களா, குட்டி குட்டி தக்காளி.
சோ இங்கே பாருங்க, கரிசலாங்கண்ணி காட்டலான்ட்டு ஆசையாக வந்தேன், இப்படி தோசையாக போச்சு. நான் நட்டி வச்சதுலேயே இதுதான் உருப்படியாக இருந்துச்சு. அதையும் இந்த கோழி கொத்தி தின்றுச்சு. இதில் விதை விழுந்துச்சுன்னா எல்லாம் பரவிடும், அதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனையே இல்லை. இந்த கீரை பாருங்க எங்கெங்கே இருக்குதுன்னு. கீரை இந்த விதை விழுந்த பக்கமெல்லாம் அப்படியே நாற்று விட்ட மாதிரி இருக்குது, கொச கொசன்னு. அந்த மாதிரி இந்த கரிசலாங்கண்ணி ஒன்றை காப்பாற்றிட்டோம்னா ஃபுல்லாக கரிசலாங்கண்ணி செடியாகவே இருக்குது வீடு ஃபுல்லாக. அப்புறம் நமக்கு எண்ணெய் காய்ச்சறதுக்கு பிரச்சனையே இல்லை. பேசாமல் இந்த மாதிரி ஒரு சேரீ மறுபடியும் கட்டி விட்டு அதுக்குள்ளே வச்சிட்டோம்னா வேணால் தப்பிச்சிரு. கற்பூரவள்ளி பார்த்தீங்களா, முல்லைப்பூ துளிர் விட்டுருக்குது பாருங்க. சூ ஒரே ஒரு மக்காச்சோளம் இதுக்குள்ளே வைக்கலாம். இதுக்குள்ளே வச்சிருந்தா வேணா தப்பிச்சிருக்குமா. இன்னொரு கரிசலாங்கண்ணி செடி கொண்டு வா, அதுக்குள்ளே வச்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற மல்லிகைப்பூ இங்கே ஒன்று நட்டு வச்சாச்சு, அதில் பூவும் பிடிச்சிருச்சு பாருங்க. இது வந்து குண்டு மல்லி, இது அடுக்கு மல்லியா. பெரியம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த, அதான் ஆரஞ்சு செடி ஆரஞ்சு செடின்னு பெரியம்மா கொடுத்துச்சு, அது என்ன செடி தெரியல. இது வந்து நான் கொண்டு வந்து பெரிய பெரிய அடுக்கடுக்கா இதே மாதிரி மல்லி தான், ஆனால் குண்டு குண்டா அடுக்கடுக்கா இன்னும் பெருசாக இருக்கும். அது அது அப்படியே இருக்குது. வாழை பாருங்க, இருக்குது இருக்குது ஆறு மாசமா இந்த சைஸ்லயே இருக்குது. முருங்கை இலை தான் எல்லாம் புழு பிடிச்சிருச்சு. அந்த செஞ்சுலக்கைன்னு சொல்லுவாங்களே அது நிறைய இருக்குது. ராசியே இல்லை அதுக்கு. ஏ சு இவங்க தான் பறிச்சிருவாங்க. சு ஏன் முடுக்கிற போகவே மாட்டேங்குது பாரு, வீட்டுக்குள்ள போயிரு நீ. ஏ சு
போவே மாட்டேங்குது சாமி அது.
போங்க போங்க வெளியே போங்க, ஓடு போங்க ஓடு சு.